மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்ம கூட நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சமீபத்தில் சேரன் சாரோடைய ஸ்பீச் நான் பார்த்தேன் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க சேரன் சாரோடைய லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு அது வந்து வெளியிலேயே வரலை ஆக்சுவலாக வந்து அவர் பெரிய கடனில் மாட்டினார் அந்த கடன்லேருந்து வர்றதுக்காக ஒரு ஹீரோ கிட்ட ட்ரை பண்ணார் அந்த ஹீரோவும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவும் வெயிட் பண்ண வச்சுட்டு கடைசி நேரத்தில் வந்து அவரும் கைவரிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க இதெல்லாம் தாண்டி சேரன் சார் வந்து போலீஸில் தேடிட்டு இருந்தாங்க அவர் அரஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு அவரை பற்றி ஏகப்பட்ட தகவல்கள்லாம் வந்து கேட்கும்போது நிறைய அதிர்ச்சியாக இருக்கு இல்லை சேரனை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு டேரக்டர் தமிழ் சினிமா ஒன்றும் அவரை கொண்டாட மறந்துருச்சோங்கிற மாதிரி தான் பார்க்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டவர் பூமியாக இருக்கட்டும் அப்புறம் வந்துட்டு தவமாய் தவம்தான் இருக்கட்டும் அந்த படங்கள்லாம் வந்து இன்றைக்கும் காலத்தில் அழிக்க முடியாத காவியங்கள் மனித உணர்வுகளை அப்படியே ஃபீலிங்ஸை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அதை ரொம்ப அழகாக கன்வே பண்ணுவார் ஒரு குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸை அப்படியே கன்வே பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர் எஸ் ரவிக்குமாரோடைய உதவியாளராக இருந்து பல போராட்டங்களுக்கு பிறகு அவர் என்னென்னா உதவி இயக்குனராக இருக்கிறப்பையே பண்ணிட்டார் அதான் சொல்லுவாங்க சினிமாவில் அதாவது சினிமாவில் உதவி இயக்குனராக இருக்கிறது வந்து கிணத்தில் டைவர்டிக்கிற மாதிரி குடும்பத்தோடு உதவி இயக்குனராக இருக்கிற வந்து கல்லை கட்டிக்கிட்டு டைவர்டிக்கிற மாதிரி இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு ரிஸ்கியான ஒரு வேலை சினிமாவில் உதவி இயக்குனர் அப்ப திருமணம் பண்ணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு பார்த்திபன் மீனா வந்து வடிவேல் காமெடி எல்லாருக்கும் தெரியும் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கிளைமேக்ஸ் அன்னைக்கு காலகட்டங்களில் வந்து அந்த கள படத்தை கலைஞருடைய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி கலைஞர் அந்த படத்தை பார்க்குறாரு படத்தை பார்த்துட்டு கலைஞர் ரொம்ப பிடிச்ச படம் ஏன்னா சாதி மதங்களுக்கு எதிரான ஒரு படம் அந்த சாதிக்கு எதிரான ஒரு படமாக இருக்கிறதுனால அந்த கலைஞர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு அந்த படத்துக்கு உடனே ஒரு கடிதம் முழுது எப்பவுமே கலைஞர் என்ன பண்ணுவார்னா சில படங்களை பார்த்துட்டு பிடிச்சி போச்சுன்னா அந்த படத்துக்கு ஒரு ஒரு லெட்டர் எழுதுவார் அப்போ நல்லா ஞாபகம் இருக்குது சாதி வெறிக்கு ஒரு சம்மட்டி அடி அப்படின்னு அந்த வார்த்தையை போட்டு பாரதி கண்ணம்மா தமிழ் சினிமாவில் ஒரு மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை லெட்ரு கொடுத்தார் அடுத்த நாள் பேப்பர்களில் போஸ்டராகவே அதை அடிக்கிறாங்க அடித்து போடுறாங்க அந்த படம் அப்படியே பெருசாகுது அதுக்கு பிறகு கவனிக்கப்படக்கூடிய ஒரு இயக்குனராக சேரன் மாறார் தமிழ் சினிமாவில் ஆனால் அந்த கிளைமேக்ஸ்க்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அன்னைக்கு பார்த்திபன்ல இருந்து இயக்குனர் ஆமாம் தயாரிப்பாளர்கள் சொன்ன அப்படியா இவர் வந்து ஒரு முதல் பட இயக்குனர் ஆல்ரெடி டேரக்டர் கம் ஆக்டர் ஆக்டர் வந்து பார்த்திபன் பார்த்திபனுக்கும் அவருக்கும் அந்த கிளைமேக்ஸில் முரண்பாடு தயாரிப்பாளர் ஒரு முரண்பாடாக இருக்கிறாரு இவர் ஒரு முரண்பாடாக இருக்கார் இவர் பிடிவாதமாக இருக்கிறார் இதுதான் அதுதான் ஒரு ஒரு டேரக்டருடைய கெப்பாசிட்டி டேரக்டருடைய கட்ஸ் தான் முதல் படம் பண்ணுறார் என்னமோ பண்ணால் கிடைச்சாலும் போதுங்க எதுங்க நம்ம மல்லு கட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த கிளைமேக்ஸ் தான் அந்த படத்துக்கு அப்படின்னு முடிவாக உறுதியாக இருக்கிறார் அதுக்கு பல போராட்டங்கள் பல பேரை பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி கிடத்தி சில டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து ஒப்பீனியன்லாம் கே காமிச்சு கடைசியில் அந்த கிளைமேக்ஸுக்கு ஒத்துக்கிட்டாங்க அந்த கிளைமேக்ஸ் தான் படமே அதனால தான் ஓடிச்சு அந்த படம் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை பா பார்க்குறப்ப அந்த தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்க ஓடி வந்து ஜம்ப் பண்ணி குதிக்கிறப்ப அப்படி தேட்டரை ஃப்ரீஸ் ஆகிடும் நீங்கள் எப்பயுமே தேட்டர் வந்து வாங்கிட்டு வரப்போ சிரிச்சுக்கிட்டு வரணும் அழுதுகிட்டு வரணும் வந்து அந்த படம் கிட்டு பதினோரு சென்டிமீட்டர் சினிமா படம் ஒரு படத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா படம் முடிஞ்சு நீங்கள் தேட்டரை விட்டு வெளியே வரப்போ சிரிச்சுட்டு வரணும் இல்லை ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு வரணும் அந்த கடைசி கிளைமேக்ஸ் கிளை தான் படத்தினுடைய முக்கியம் ஏன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படம் கொண்டு போய்றாங்க வச்சுக்கோங்க அதில் மறந்துடுவீங்க எல்லாத்தையும் வெளியில் வரப்போ நீங்கள் வந்து என்ன மூடோடு வர்றீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து படத்தில் போய் நிற்கும் அப்போ அதையும் வந்து கிளைமேக்ஸை ரொம்ப முக்கியமான ஒரு இதய பகுதி மாதிரி கிளைமேக்ஸ் ஒரு மனிதனுக்கு இதயம் முடியும் அது மாதிரி படத்தினுடைய கிளைமேக்ஸ் அப்போ அந்த கிளைமேக்ஸை ஒரு வைக்கிறாரு தயாரிப்பட பக்கம் மோரு டேரக்டர் கம் ஆக்டராக இருக்கிறாரு அவர் ஆர்த்திபன் அவருக்கும் பயங்கரமாக மோதிக்கிடுச்சு கருத்து வேறுபாடு இவர் பிடிவாதமாக இருக்கார் நான் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இயக்குநர்கள் இவர் இதெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அந்த அந்த இயக்குநர்கள் வந்து முதல் படம் இருந்தாலும் தன்னுடைய இன்விஜுவாலிட்டி விட்டுறக்கூடாது தன்னுடைய ஐடியாவுக்கு விட்டுக்கூடாது தன்னுடைய கனவுகள் செ சிதஞ்சிடக்கூடாது இருக்கிற டேரக்டர் என்ன பண்ணுறாங்க ஒரு பெரிய ஹீரோக்காக கிடச்சா போதும் அவருக்காக நாலு பாட்டு பண்ணுறது அவருக்காக நாள் ஃபைட் பண்ணுறது இன்னும் சம்பாரிச்சா போதும் செட்டில் ஆகிடறாங்க ஆனால் அன்னைக்கு இருந்த ஹீரோ டேரக்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா பிடிவாதம் பார்த்தாங்க தன்னுடைய படைப்பில் எந்த சித குறைகளும் வந்துடக்கூடாது அதை சிதைச்சிடக்கூடாது அந்த ஃபீலிங் அப்படியே வரணும்னு பண்ணுறாரு அந்த படம் பெரிய கிட்டு அதற்கு பிறகு தான் பொற்காலம் பண்ணுறார் பொற்காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே அதில் ஒரு மெசேஜ் இருக்கும் ஆமாம் நீங்கள் வந்து பொழுதுபோக்காக மட்டும் இருக்காது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சார் தமிழ் சினிமா கொண்டாட வேண்டிய ஒரு இயக்குநரை ஒருத்தர் இன்றைக்கி வரைக்கும் நான் நிறைய படங்களை அவர் ரீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் பொற்காலம் ஒரு படம் பண்ணுற பொற்காலத்தில் இந்த ஊனம் சம்மந்தமான அது ஒரு ஒரு கதை மெயினான ஒரு விஷயம் தங்கச்சி தங்கச்சி அண்ணன் தயந்து சென்டிமெண்ட் வச்சு ஊனங்கிறது வந்து ஒரு குறை கிடையாது அதை தாண்டி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு ஒரு திறமைகள் இருக்குது அப்படிங்கிற அவங்களுக்கும் மனிதர்கள் தான் அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற ரொம்ப அழகாக ஒரு காதலோடு சொல்லியிருப்பார் அந்த படத்தை அந்த படமும் பெரிய அளவில் போட்ட போச்சு அது அதுக்கடுத்த வரிசையாக படம் பாண்டவர் உமையாக இருக்கட்டும் அதுகிட்டு த தவமாய் தவம்தான் இருக்கட்டும் தவமாய் தவமில் அன்னைக்கு இன்டர்வியூ பேசியிருந்தார் அவர் சொல்லியிருந்தார் முத முதல்ல வந்து வீடியோ கேமராவில் முழு படத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது நாங்கள் தான் எம்எஸ் பிரபுன்னு நினைக்கிறேன் கேமரா எம்எஸ் பிரபு கேமரா பண்ணார் அதுக்கு முன்னாடி மும்பை எக்ஸ்பிரஸ் தான் முதல்ல டிஜிட்டல் ஃபிலிம் டிஜிட்டலில் படம் கே அப்போ தான் ஃபிலிம் கட் ஆகி டிஜிட்டலில் வந்து கமல் அந்த படத்துக்கு பண்ணியிருப்பார் அது நிறையா டெக்னிக்கல் பிரச்சனை இருக்கும் பெர்ஃபெக்டாக பண்ணது வந்து தவமாய் தவம்து தான் நிறையா பேர் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு அந்த இன்ட்ரலே சொல்லியிருந்தார் இப்போ நம்ம பேசிடுவோம் முதல்ல ஒரு முதலில் வெற்றிகரமாக டிஜிட்டல் படம் தமன் அதுல பார்த்திங்கன்னா அவ்வளோ நீங்க டிஜிட்டல் எடுத்த மாதிரி தெரியாது அந்தளவுக்கு ஃபோட்டோகிராஃபி அந்த சினிமோகிராஃபி பண்ணியிருப்பாரு அவர் பிசி ஸ்ரீராமனுடைய உதவியாளர் எம்எஸ்பிசி ஸ்ரீராமனுடைய உதவியாளர் அந்த படத்தில் வந்து டிஜிட்டல்னாலே தெரியாது அப்போ டிஜிட்டல் படத்துக்கும் ஃபிலிமில் பண்ண படங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் இந்த கால காய்ச்சலாம் இருக்கணும் மற்றபடி எக்ஸ்போசர்லாம் தெரியும் ஆனால் இந்த படத்தை பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க அவமான வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க அந்த படம் வந்து ஒட்டுமொத்தமான ஒரு அந்த படத்துக்கு சரியா ஞாபகம் இல்லை யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கிடச்சதுன்னு நினைக்கிறேன் படத்துக்கு அரடி அவர் நடித்தவங்களுக்குன்னு தெரியல அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா குடும்ப உறவுகள் அந்த ஏஜ் ஆனப்படும் நடக்கக்கூடிய விஷயம் அது ராஜ்கர்மனுடைய ஆக்டிங் பின்னே எடுத்திருப்பாங்க அவ அதில் தான் அந்த படம் அதுக்கப்புறம் பாண்டவர் பூமி இந்த பாண்டவர் பூமியை பார்க்குறப்ப பலருக்கும் ஊரில் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வாழ்ந்துகிட்ட குடும்பத்துறை பார்த்துருப்பீங்க எல்லா ஊருக்கு போயிருந்தாலும் அந்த ஊரில் வாழ்ந்துகிட்ட குடும்பம்னு ஒன்று இருக்கும் ஒவ்வொன்று வாழ்ந்து ஒரு ஒரு அருமையில் இருப்பாங்க அந்த கேரக்டர் திருப்பி இது இதான என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பெரிய நிறைய ரசி அந்த படம் பார்க்குறப்ப பலரும் பார்த்த எனக்கு அவர் இப்போ கிராமங்களில் ஊரில் பார்த்த கேரக்டர்லாம் அந்த படத்தில் இருக்கும் எங்க இவருக்கு இந்த கடனில் போய் சிக்கினாரு எப்போ இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருக்கு சார் லைஃப் அப்படியே போகுது வெற்றி மேலே வெற்றியாக கொடுக்குறாரு சென்சிட்டிவான டேரக்டரா இருக்காரு ஃபீல் குட் படம் கொடுக்கக்கூடிய டேரக்டாக இருக்காரு ஒரு மெசேஜ் சொல்கிற படம் கொடுக்கக்கூடிய டேரக்டரா இருக்காரு சமூக அக்கறை உள்ள படங்கள் கொடுக்கக்கூடிய டேரக்டராக இருக்காரு அப்படி போயிட்டு இருக்கப்ப என்ன பண்ணார்னா ஆண்டோகிராஃப்னு ஒரு படம் வந்தார் அதுக்கு அதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோக்களை வந்து பேசுகிறாங்க ஹீரோக்கள் செட் ஆனால் இவரை நடிக்கிறார் இவரை நடிச்சு ஹீரோவா பண்ணுறா அந்த படம் சூப்பர் டூப்பர் கட்டு அந்த படம் ஹீரோவை பண்ணோன்னே அதை தொடர்ந்து சில படங்கள் இவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு இவருடைய ஓன் கம்பெனியில் பரத வச்சு ஒரு படம் பண்ணான்னு நினைக்கிறேன் ரெண்டு மூணு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணார் ப்ரொடக் ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப அது பெருசாக அந்த சில படங்கள் போகல அப்படி லாஸ் வருது இவர் நடித்த படங்கள் ஒன்று சில படங்கள் போகுது அதுவும் லாஸ் வருது அப்புறம் பொருளாதார ரீதியாக கடன் கடன் ஒரு சிக்கல் வருது அப்புறம் ஒரு கேப் இருக்கும் இல்லையா இந்த ஜெனரேஷன் கேப்னா இன்னொரு டீம் அப்படியே உள்ளே வருது இருந்தாலும் கூட இப்போ சமயத்தில் கூட ஒரு மலையாள படம் பண்ணியிருந்தார் நல்லா பண்ணியிருந்தார் மலையாள படத்தில் ஒரு போலீஸ் அணிவாடையில் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணி அவர் பரவாயில்ல அது வந்து நமக்கு வேறு ஒரு மொழியில் அவர் அங்கே பார்க்கறது ஒரு மாரி சந்தோஷமாக இருந்துச்சு நல்லா பண்ணியிருந்தார் சமீபத்தில் ஒரு படம் பண்ணுறதுக்காக நீண்ட நாட்களாக கன்னட படைய ஹீரோ ஒருத்தரோட ட்ராவல் ஆகி போய் தமிழில் ஒரு ஹீரோ கூட ட்ராவல் ஆகி போய் பல காரணங்களால் அவர் அவருடைய பே பேட்டியில் பார்த்தேன் ரொம்ப மனம் விருந்து பேச்சுருந்தார் அவங்க என்ன அவங்கள என்னை காக்க வச்சு ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணி கடைசியில் வந்து கல்வி விட்டுறாங்க நிறைய பேர் வந்து அந்த ஹீரோ விஜய் சேதுபதி அப்படி அப்படின்னு எல்லாம் சொன்னாரு பேர் பேசி விஜய் சேதுபதியும் பேசினார் அப்படியா விஜய் சேதுபதியும் விஜய் சேதுபதி அவனு சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு அந்த படம் வந்து கடைசி நேரங்களில் அட்டாக் ஆஃப் ஆகாமல் போச்சு கன்னட ஹீரோ அந்த உபேந்திராவுடைய சாரி கன்னட ஹீரோ கிச்சா சுரேஷ்னு நினைக்கிறேன் கிச்சா சுரேஷ் கூட ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு அதுவும் போச்சு இல்லைன்னா ஒரு எல்லாம் நினைக்கிறாங்கன்னா வந்து அவுட்டேட்டே ஏஜ்ட் ஆயிடுச்சு பழைய டைரக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணி படம் பண்ணக்கூடிய டேரக்டர் இப்போ இல்லையே இல்லையே குட் படம் பண்ணுறேன் பண்ணுற டேரக்டர் இல்லையே அந்த படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படம் ஓடுது அப்போயே நீங்கள் ஒரு பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க இல்லை நிறைய பேர் க இவர் கடைசியாக க திருமணமோ கல்யாணமோ ஒரு படம் எடுத்திருந்தார் அது ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்தது நிறைய ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக சரிங்க ஒரு காமெடி படம் பண்ணுறது ஈஸி நாலு காமெடி நடிகரை வச்சு ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணி அதாவது பண்ணிடலாம் இந்த ஃபீல் பண் ஃபீல் குட் படம் பண்ணுறது தான் கஷ்டம் ஒரு மனிதனை அழ வைக்கிறது மனிதனுடைய உணர்ச்சிகளை டச் பண்ணுற மாதிரியான காட்சிகளை கொண்டு போய் சேர்க்கறது எழுதி அதை படமாக்கி அதை திரையில் காமித்து அதை பார்த்து ஒருத்தர் ஃபீல் பண்ணுறோம் நல்லா ரொம்ப கஷ்டம் நீங்கள் ரெண்டு டயலாக் ஒருத்தர் நீங்கள் நீங்கள் ஏதாவது பேசுறீங்கன்னு திருப்பி கவுண்டர் கொடுக்குன்னா சிரிச்சிடலாம் நீங்கள் ஏதுக்கு மாதிரி பேச திரிச்சிடலாம் ஏட்டிக்கு போட்டியாக பேசலாம் சிரிச்சிடலாம் ஒருத்தர் ஃபீல் பண்ண வைக்கிறோம் அது ரொம்ப கஷ்டம் அதுக்காக தான் பிக்பாஸ் போனாருங்களா அந்த கடனுக்கு அடைக்கிறதுக்காக தான் பொருளாதார படம் இல்லை பொருளாதார சிக்கல் அதனால பிக் பாஸ் போனார் சில படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு இப்போ வரைக்கும் அவருடைய ஆசை அப்படிங்கிறது டைரக்ஷன் ஒன்று பண்ணிடணும் நினைக்கிறேன் இதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த இந்தி சினிமாவை எடுத்துங்களா இந்தி சினிமா பொறுத்த வரைக்கும் தான் மாதிரி இருக்கு அந்த ஃபீல் அப்படியே தானே இருக்கு இன்னும் இருந்து வெளியே வந்தாரா இன்னும் அந்த சிக்கலில் வந்திருப்பாரு அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சிருப்பார் கடலாம் தான் வெளியா வந்திருப்பாரு இப்ப படம் ஒண்ணும் பண்ணணும் டேரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு கண்டிப்பாக இப்பயும் ஒரு இன்னைக்கு அந்த பல்ச பிடிச்சி பண்ணக்கூடிய டேரக்டர் தான் ஆனா என்னன்னா அவர் இன்னைக்கு இதுதான் அப்டேட்டும் போயிடக்கூடாது பழைய சேரனாகவே ஒரு படம் பண்ணார்னா மக்கள் இருக்காங்க இன்றைக்கி இருக்க கொஞ்சம் ஏஜ் டேரக்டர் என்ன என்ன தடுமாற்றம் வருதுன்னா நம்ம அப்டேட்டடாக இல்லையோ இப்போ எல்லாம் லோகேஷ் கண்ராஜ் மாதிரி படம் பண்ணுறானுங்க வந்து காட்டக் சிவராஜ் மாதிரி படம் பண்ணுறாங்க இதுதான் போல் ட்ரெண்டு போல் அப்படின்னு நினைக்காதீங்க உங்கள் படத்தை பார்க்கறது கிடையாது இன்றைக்கி இன்றைக்கும் தவமாய்தவன் இந்த படத்தை பார்த்து கொண்டாடுறாங்களே பாண்டவன் பார்த்து கொண்டாடுறாங்களே ஆட்டோகிராஃப் பார்த்து கொண்டாடுறாங்களே அதே ஃபீலோட அதே இதோட ஒரு படம் பண்ணாங்கன்னா இன்றைக்கி போடும் ஆனால் தயாரிப்பாளர்னா இவங்க அவுடேட்டேரக்டரு

இப்ப ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா ஏஜிட்டு ஆக தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏறும் கிரேடு தேசிய கீதன்னு முதல்ல ஆரம்பத்துல கேட்டிங்க அவர் வந்து தலைமறை ஆனாரு அப்படின்னு அந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் படம் அது என்ன ஒரு ஒரு முதலமைச்சரை கடத்தி கொண்டு போய் கிராமத்துல வச்சு கிராமத்தினுடைய கசன்ஸ் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு ஒரு வேற மாதிரியான தாட் உள்ள படம் அது வரைக்கும் சென்டிமெண்ட்னு எடுத்துக்கிட்டு இருந்த சேரன் வந்து இந்த படத்துல சேஞ்ச் பண்றாரு தன்னுடைய லுக்கம் சந்தன் ஒரு புரொடியூசர் புது ஒரு லாட்ரி வியாபாரி அதுதான் இளையராஜா மியூசிக் அந்த படத்துக்கு முரளி நடித்த படம் அந்த படத்துக்கு வேற ஒரு சேஞ்ச் பண்ணுற இந்த கேட்டகரி அப்படி சேஞ்ச் பண்ணி அவருடைய ஸ்டைலை மாற்றி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு அந்த படம் நாசரை கூட்டு போய் மொட்டை அடித்து கிராமத்தில் வச்சு ஒரு முதலமைச்சர் மாசர் நம்ம ஒரு ஓப்பனிங்கில் ஒரு சாங் ஆடிருப்பாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த படத்தை கொண்டு போகிறப்ப அது பொலிட்டிக்கல் ரீதியாக அந்த படத்தை டைமில் அவருக்கு ஒரு ப்ரெஷர் ஒன்றுச்சு தலைமுறவாக இருந்தார் தலைமுறைவா இல்ல இல்லை அது சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்போ கொஞ்ச நாள் தலைமறைவா தலைமறைவான்னு சொல்கிற காட்டிலும் ஒதுங்கி இருந்தார் அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க படம் பெருசாக போகல அன்னைக்கு அது வரைக்கும் தொடர் வெற்றி கொடுத்துருந்தார் பாரதிய கணமாக பொற்காலம்னு பொற்காலம் கிட்டு பாரதிய கணமாக கிட்டு தேசிய கீதம் வந்து அவர் கொஞ்சம் தடுமாற்றம் ஏன்னா அவருடைய ஸ்டைல விட்டுட்டு அந்த படம் பண்றாரு அந்த படம் பெருசாக போகல அதே மாதிரி அவர் படத்தை விமர்சனம் பண்ணிவிட்டால் அவரால் தாங்கிக்க முடியாது பயங்கரமாக ஃபோன் பண்ணி எப்போயுமே இந்த கலைஞர்கள் சென்சிட்டிவான ஆளுங்கலாம் எல்லா கலைஞர்களுமே அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அவ்வளோ தான் அந்த காலத்தில் சன் டிவி விமர்சனங்களை பார்த்து நிறையா எதிர்கிறதுலாம் வச்சார் பொதுவாகவே க ஒரு படைப்பாளியில் தன் படைப்பை பார்த்து விமர்சனம் பண்ணுறது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க ஆனால் ஏற்றுக்கிறது தான் நல்ல பக்குவம் ஏன்னா அடுத்த தவறை அடுத்த படத்தில் சரி பண்ணிக்கலாம் ஏன்னா நிறைய தர பத்திரிகையாளருக்கும் அவருக்கும் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு என்னை பற்றி இப்படி எழுதிருங்க எங்கள் ஃபேமிலியில் எனக்கு எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சண்டை தெரியுமா அப்படின்னு அது பயங்கரமாக கோவப்பட்டு போன போனேன் பாலச்சந்திரன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா முதல் நாள் முதல் காட்சி தியேட்டர்ல உட்காந்து பார்ப்பார் எந்த இடத்த திட்டுறானுங்க எந்த இடத்துல கை தட்டுறான் எந்த இடத்துல விசில் வருதுன்னு நோட் பண்ணிட்டு அடுத்த படத்துக்கு அதுக்கான அப்டேட் ஆகிடாரு விமர்சனத்தை ஏத்துக்கிட்டாதான் நீங்கள் யாருமே வளர்ச்சி அடைய முடியும் அது சினிமாவும் சரி அரசியலா இருந்தாலும் சரி பொது வாழ்க்கையா இருந்தாலும் சரி விமர்சனத்தை நீங்க ஏற்றுக்கறன்னு முதல்ல அதுலேருந்து நான் பாடம் கற்றுக்கணும் ஆனால் விமர்சனத்தை ஏற்க மாட்டேன்னு ஒரு டேரக்டர் சொல்லிட்டு தரான் என்னுடைய விமர்சனத்தை நான் படிக்க மாட்டேன் அது அது மிகப்பெரிய அது அவர் வந்து நான் விமர்சனத்தை பார்க்க மாட்டேன் ஆயிரம் கோடி டேரக்டர் ஆயிரம் கோடி டேரக்டர் அவரு சரி ஆயிரம் கோடி டேரக்டர் அவர் படம் வச்சு எடுத்தவர்கள் தெரு கோடியில் வரைக்கும் இல்லை விமர்சனத்தை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கணுங்கிறேன் அதனால் சரியான விமர்சனமாக இருந்தாலும் தவறாக விமர்சனத்தை நம்ம அனலைஸ் பண்ணி அது தேவையானங்கிறத எடுத்துக்கணும் அவ்வளவுதான் தான் அவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ரொம்ப ஒரு கேப் ஆயிடுச்சோ இல்லைனா வந்து ஒரு பத்திரிகையாளராவது நீங்க கொடுங்க இப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போதோ கொஞ்சம் பூஸ்ட் வரும் இப்போ இவரு இது மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட அங்கங்க சில இடங்கள்ல கடுமையா தான் கொஞ்சம் கேப் வருது இல்ல அதெல்லாம் காலப்போங்களை மறந்துடுவாங்க பத்திரிகையாளர்கள் வாய்க்கா சண்டையா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கேப் விழுந்து இன்னைக்கு பல ஜெனரேஷன் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு டூ கோட்ஸ்க்கு அவரை பற்றி நிறையா ஒன்றும் புரியல அவர் என்ன மாதிரியான படம் பண்ணியிருக்காரு அவர் யார் அவர் பேக்ரவுண்டு என்னங்கிறதெல்லாம் இன்றைக்கி தெரியல இன்றைக்கி போகிற போக்கில் ஒரு படத்தை பார்க்குறான் ஒரு கே வீடியோலேருந்து இருந்து ஒரு ஃபோன் எடுக்கிறான் அந்த படத்தை உட்காந்து விமர்சனம் போட்டுறான் அவன் டைரக்டர் யார் அவர் இதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அவர் என்ன சாதனைகள் என்ன அதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை இந்த படம் பார்த்தான் நல்லா இல்லை அவன் அவனாம் வேஸ்ட்டு அவன் ஆல்ரெடி கஷ்டம் அப்படின்ட்டு போயிடும் நீங்க சொல்ற மாதிரி இப்போ சமீப காலமா முன்னூறு கோடியில் படம் எடுக்கிறத விட இவரை வச்சு ஒரு படம் டீசெண்டா பண்ணிட்டு போயிடலாம்ல ஆமா ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க எனக்கு தெரிஞ்ச இவரை வச்சு படம் பண்ணா எல்லாரும் பார்க்க தயாரா இருக்கிறாங்க இப்போ நீங்க டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு விசு டைப் படம் தான் அது இல்லையா ஒரு காலனிக்குள்ள இதே டைப்ல விசு படம் இருக்கு ஆனா கதை களம் மாறிடுச்சு இளைஞர் வந்தவங்க இது விசு படம் வந்து என்ன பண்ணிட்டு ஒரு குடும்பமா இருக்கும் அப்பா பையன் பக்கத்து பக்கத்து வீட்டில இருக்கிறாங்க அப்ப பையன் வேலைக்கு போகாதான் இருக்கிறான் வேலை எப்படி இல்லாததா இருக்கிறான் அப்படின்னு அந்த காலனிக்குள்ள அந்த குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி கதை வச்சிருப்பாரு இது வெளிநா வெளிநாட்டுல வந்தவங்க இலங்கையை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் அவங்க வழங்கக்கூடிய ஒரு ஃபீலிங்றத ஒரு கதை சொல்லிருக்கிறாங்க ஆனா அந்த படத்தை ஏத்துக்கிட்டாங்கல்ல இனி இவரு கூட ஏன் ஹீரோ சே மாட்டேன்றாங்க என்ன கொஞ்சம் கோவம் அதிகமா போடுவாரா இல்ல எப்படி அதனால ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற ஹீரோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கதை பாக்குறது கிடையாது கதையை கிடையாது என்ன எப்படி நீ வந்து ட்ரீட் பண்ணுவ அதை தான் பாக்குறாங்க அதனாலேயே நல்ல இயக்குநர்களுக்கெல்லாம் பெரிய நடிகரோட இணையறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு சொல்கிறேன் அதுங்க இல்லை இவர் கொஞ்சம் சென்சிட்டிவாக இவரு அந்த அந்த நைன்டி டூ தௌசண்ட் காலகட்டத்தில் உள்ள எல்லா டேரக்டருமே சென்சிட்டிவ் தான் தன்னுடைய படைப்பின் மீது கை வச்சா கொதிச்சு இருந்துருவாங்க இவர் மட்டும் கிடையாது எல்லா டேரக்டரும் நடிகர்களோட நடிகரோட கம்ஃபர்டபுளாக தான் இருந்தார் படமே இருந்தார் முரளி கூட போனார் பார்த்திபன் கூட போனாரு கம்ஃபர்டபுளாக இருப்பார் ஆனால் என்னென்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா ஒரு டேரக்டராக இருக்கிற நடிகராக வர்றதுக்கப்போ அங்கே ஒரு பிரச்சனை அங்க ஒரு டேரக்டர் இருப்பர் ஓகே இவருடைய கதைக்குள்ள வந்து நீங்க ரின்வல் ஆகாம ரின்வால் ஆகாமல் சொல்கிறத கொடுத்துட்டு போங்க ஏன்னா நான் உருவாக்கின கதை அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருப்பாங்க ஒரு டேரக்ட்ரு அப்படி தான் இருக்கணும் நீங்க உருவாக்கிய கதையில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது தயார் கோலை சொல்கிறான்னு ஒன்று மாத்துவீங்க டேரக்டர் ஹீரோ சொல்கிறார் ஒன்று மாற்றினா அது கடைசியில் வந்து பொங்கி பிடிச்சோராக தான் போயிடும் அது எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் சொன்னாரா சார் உங்களை கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணுற நான் எவ்வளோ பெரிய நடிகன் ஏன்னா கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணலாமா ஒரு ஐம்பது போலீஸும் ஒரு கமிஷன் வந்து அரெஸ்ட் பண்ணால் தான் ஒத்துப்பா கதையை மாற்றினார் அதுக்காக கேட்டால் இல்லை ஒரு உதவி இயக்குநராக இவர் இருக்கிறப்பையே ஒரு காட்சி அன்றைக்கி சொல்லியிருந்தார் வேறு இன்டர்வியூ போய் பார்த்தேன் நான் மஞ்சுளா இருக்காங்களே நம்ம விஜயகுமார் மஞ்சுலா வனிதாவோடைய அம்மா அவங்க சேரன் பாண்டியன் படத்தில் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணவங்க அந்த ஒரு காட்சியில் என்ன பண்ணியிருப்பாங்களாம் காலையில் அடுப்படியில் காஃபி போடுற மாதிரி ஒரு சீனு அப்போ இவங்க வந்து ஃபுல் மேக்கப்பில் வந்துட்டாங்களாம் தலையெல்லாம் பூவெல்லாம் வச்சு ஃபுல் மேக்கப் போட்டுனாக்கா வச்சு அடுப்படியில் காஃபி போடுற மாதிரி இவர் அஸ்வினேட் கேஸ் ரவிக்குமார் டைரக்டர் ஒரு கோயில் சொல்லம் இந்த மாதிரி படக்கூடாது அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு கிச்சனில் நிற்கிறீங்க இந்த இது இப்படி ஒரு கிட்டப்பில் இருந்தால் எப்படி மாட்டேன் நான் அதெல்லாம் மாற்ற மாட்டேன் நான் வந்து என்னுடைய கேரக்டர் என்ன தெரியுமா என்னோடய இமேஜ் தெரியுமா என்னை இப்படி தான் பார்ப்பாங்கன்னு அப்புறம் போய் பெரிய சண்டே ஆயிடுச்சான் அவங்களுக்கு அவருக்கும் அப்போ அவரை பொறுத்த வரைக்கும்

அப்போ ஒரு படைப்பாளியில் கண்முடைய நடக்கக்கூடிய தன்னுடைய படைப்புகள் மீது ஏதாவது தவறு நடக்கிறப்போ கோவிலில் சகோஜம் தான் ஆனால் இப்போ எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க ஒரு டைரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படம் பண்ணிவிடாரு ஒரு புதின ஒரு முதல் படம் எப்படியே தத்தி குத்தி ஒரு படம் பண்ணியிருந்தார் அந்த படம் ஓடிடுது படம் ஓடணுன்னு என்ன பண்ணுறாங்க அந்த பெரிய ஹீரோக்கள் உடனே அவரை கூப்பிட்டு போய் அவருக்கு ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுத்து ஒரு காரை வாங்கி கொடுத்து அவரை முடிச்சிருக்காங்க ஒரு ஆஃபர் ஆஃபீஸை போட்டு கொடுத்து இவங்களும் பெரிய ஹீரோவுக்கு படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பந்தாவல் இருக்கிறது அப்போ அந்த அந்த பெரிய ஹீரோ என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு ஓப்பனிங்கில் ஒரு நல்லா ஒரு பஞ்சு இருக்கணும் ஒரு நாலு பில்டப் சாங் இருக்குன்னு ஒரு பத்து ஃபைட் வைங்களேன் அப்படி இவங்களே பாதிக்கதை சொல்லிடுறாங்க நீங்கள் சொல்லும்போது எனக்கு பார்க்கிங் படத்துடைய இயக்குனர் ஞாபகம் லைட்டாக வந்துட்டு போகுது இல்லை அது வேற அது வேற உச்ச நட்சத்திரம் நடிகர்கள் சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்லிடுறாங்க கடைசியில் என்ன ஆகி போகுதுன்னா அந்த படம் வந்து அவர் படம் தத்தி குத்தி அந்த அந்த பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்க அந்த படம் ஓடாது அவர் படமாகவும் இருக்காது அவர் எழுதின படமாகவும் இருக்காது படம் போகாது அந்த ஹீரோ வேற ஒரு புது லேட்டரை பிடிச்சி போயிடுவார் இவர் நலவர் இங்கே அடுத்த படம் பண்ணிட்டிங்க வாங்க நம்ம எது பண்ணணும் அவர்கிட்ட போயிருவார் இவரு என்ன பண்ணுவேன் ரெண்டாவது படத்தோட கதையை முடிச்சிட்டு அதில் காருக்கு டியூ கட்ட முடியாமல் பெட்ரோல் போட முடியாமல் சுற்றிக்கிட்டு இருப்பார் இதெல்லாம் தன்னுடைய தனித்தன்மையை இழந்த ஒரு நபரால் ஒரு இயக்குனராக ரொம்ப நாள் நீக்க முடியாது இன்னைக்கு இத்தனை வருஷம் கழித்து நம்ம சேரனை பேசுகிறோம் அவருடைய படைப்பு பாண்டர்பூமியாக இருக்கட்டும் தோமா தோமா அந்த அந்த படைப்புகள் பேசுனது அதனால தான் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குனரோட பற்றி நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் யாராவது பேசுவோம் ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வர வழியில் இல்லை சரி இன்றைக்கி இயக்கு இன்னைக்கு நடிகர்கள் தானே சார் தயாரிப்பாளர் முதல் கொண்டு எல்லாரும் அவங்க சொல்றது தானே சார் முடிவு தயாரிப்பாளர்களுக்கு மாறுங்கன்ற நீங்க நூத்தி ஐம்பது கோடியை வச்சு ஒரு பெரிய இயக்குநர் வச்சு பெரிய நடிகரை வச்சு ஏன் பண்ண மாட்டீங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நடிகர்கள் இருந்தால் தான் சேட்டிலைட் பிசினஸ் ஆகுது ஒரு பேசிக் பிசினஸ் இருக்கு பெரிய பிசினஸ்லாம் பிசினஸ் இருக்குது ஃபேஸ் வேல்யூ இருக்கு நான் லாஸ்டா இந்த கடந்த ஒரு வருஷத்துல பெரிய நடிகர்கள் வைக்க எந்த படமே தயாரித்த எல்லா ப்ரொடியூசருமே லாஸ் அது வந்து கண்டென்ட்னா இல்லை அப்படின்றது நீங்க விழுந்தாலும் நீங்க மாடி பிள்ளைந்து விழுவீங்க மாடியிலிருந்து விழுக போறீங்க ஒரு பெரிய ஹீரோவை வச்சு பெரிய ப்ராஜெக்ட் பட்ஜெட்டில் ஒரு பெரிய படம் பண்ணி மாடியிலேருந்து கீழே விழுக்க போகிறீங்க நீங்கள் சின்ன படம் பண்ணுங்கன்றேன் ஒரு சின்ன படம் நல்ல கதையோ உள்ள வச்சுருக்கா கிரான் சார் கதை வச்சுக்கோங்க சார் கதை கேட்போம் உங்களுக்கு பிடிச்ச வேறு கதை கேட்போம் ஒரு மூணு நாலு கதை கேளுங்க ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ணுங்க லாஸ் ஆனாலும் சின்ன லாஸ் தான் வரும் ஏன் படம் இந்த சேஃப்டி சேஃப்டின்னு பெரிய பெரிய ஹீரோவுக்கு சேஃப்டி கிடையாது பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண எல்லாமே லாஸு ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த மூணு நாளைக்கு அந்த ரசிகர்கள் ஃபுல் பண்ணிவிடுவான் அவ்வளோதான் ஓடிடிலாம் ரொம்ப தெளிவாகிட்டான் இப்போ படம் எல்லா இருந்தா வாங்கிக்கிற இல்லாட்டி ஓடுன்றான் பிசினஸ் கிடையாது அந்த மூணு நாளைக்கு அந்த ரசிகர்கள் எந்த ரசிகல் இருக்கோ அந்த ரசிகர்கள் படத்தை ஓட வைப்போம் அவ்வளோதான் அப்படிங்கும் போது இவரை பொறுத்த வரைக்கும் இவரெல்லாம் ஓகே சார் அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்த்து ஏன்னா நம்ம வீடியோவை வந்து சினிமா சேர்ந்த பல பேர் பார்க்குறாங்க தகவலாம் வர தயாரிப்பாளர் நடிகர்கள் எல்லாரும் பார்க்கறாங்க அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கும் இந்த நேரத்தில் குறைந்த பட்ஜெட்ல படம் எடுத்தோன்னா மினிமம் கேரண்டி நம்மளுக்கு கிடைச்சிடும் இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் டென்ஷனே எல்லாம் எடுக்கலாம் ஸோ அதனால அவர்களுக்காகவே கண்ணாடி ப்ரூஃப் பண்ண இவங்க இயக்குநர்கள் ஆமாம் ஆமாம் இவங்கெல்லாம் இவங்களுடைய படைப்புகள் கண்ணாடி நம்ம இருக்கு ப்ரூஃப் பண்ண இயக்குநர்கள் எனக்கு சேரன் ஒரு பெஸ்ட் ரைட்டரே நான் சொல்லுவேன் நல்லா ரைட் எமோஷனல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் எமோஷனல் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் கண்டிப்பாக அவருக்காகவாவது அவருக்காக நல்ல தமிழ் சினிமாக்காக நல்லன்மைக்காகவே சேரனுக்கு படம் கொடுக்கலாம் நினைக்கிறேன் அப்போ தமிழ் சினிமா ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கும் கண்டிப்பாக தயாரிப்பாளர் ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கும் நன்றி சார் நன்றி